வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. அருட்காப்பை எப்படி போடணும்? அருட்காப்பு போடுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்? எங்கே அருட்காப்பை போடக்கூடாது? மற்ற காப்புகளை பயன்படுத்தலாமா? இப்படி அருட்காப்பை பற்றின சந்தேகங்கள் எங்களுக்கு. இதை தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
காப்பு என்றால் பாதுகாத்தல், காப்பாற்றுதல், காவல் காத்தல் என்ற பொருள். கை காப்பு என்பது கையில் ஒரு வளையம் போடுவது. காப்பு என்பது ஒரு பொருளாகவோ செயல்களாகவோ இருக்க வேண்டியது இல்லை. நெற்றியில் அணிந்து கொள்ளும் சமய சின்னங்களான திருநீறு, குங்குமம், வீடுகளில் உள்ள தெய்வ திருவுருவ படங்கள், விக்கிரகங்கள், ஓதப்படும் மந்திரங்கள் அனைத்துமே காப்பு என கருதப்படுகிறது. ஏன் காலையில் வீடு முன் வாசலில் கோலம் போடுவது கூட காப்புத்தான். அத்தனையுமே பயன்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை. மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற அருட்காப்பு ரொம்ப ரொம்ப சிறந்தது, அதிசயத்தக்க வகையிலே பலன்களை தருகிறது என்பதை மனவளக்கலை அன்பர்கள் கண்டிப்பாக அனுபவித்திருப்பார்கள். இங்கே அது என்ன அருட்காப்பு? அருள் என்றால் குரு அருள், இறை அருள். இறைவெளியிடமிருந்து வெளிப்படும் தூய்மையான பேராற்றல் உடைய கருணையையே தன்மையாக கொண்ட ஒரு சக்தி ஆற்றல் அந்த காந்த களம் என்பதை புரிந்து கொள்ளலாம். இறை அருள் மட்டுமல்ல, குருவின் ஆற்றலும் சேர்ந்து நம்மை பாதுகாப்பது. இந்த அருட்காப்பின் அடிப்படை தத்துவம் என்ன? இறைவெளி எப்படி நம் கண்களை பாதுகாக்க இமை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, அதாவது கண்ணுக்கு தெரியாத தூசி காற்றில் இருக்கும் என்பதை நாம் உணர்வதற்கு முன்னாடியே மனம் உணர்ந்து கண் இமை கண்ணை மூடி எப்படி பாதுகாக்கிறதோ, அது போலவே அருட்பேராற்றல் எங்கும் நிறைந்திருந்தாலும் அது ஒரு இடத்தில் தேங்கியும் அந்த இடத்தை விட்டு விலகாமலும் இருக்க அத்தூய ஆற்றல் நம்மை சுற்றி தலையிலிருந்து கால் பாதம் வரை பாதுகாப்பு வளையமாக அமையட்டும் என்று எண்ணத்தால் அருட்காப்பு கொடுத்து பயன்களை அனுபவிப்பது ஒவ்வொருவராலும் முடியும். இந்த அருட்காப்பை எப்படி போட வேண்டும்? அருட்காப்பில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையை நாம் சொல்லும் பொழுதும் அதன் அர்த்தத்தை நினைத்து அதை செய்ய வேண்டும். மனதை பிரபஞ்சம் வரை விரித்து பேராற்றலோடு நம்மை மனதளவிலே இணைத்து கொண்டு கருணையின் வடிவமான இறை ஆற்றலே நம்மை சுற்றி அரண் மாதிரி, அதுவும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் என சொல்லும் பொழுது நாம் வாழும் அனைத்து இடங்களையும் நினைத்து கொண்டு, எல்லா தொழில்களிலும் என சொல்லும் பொழுது ஒரு சினிமா பார்க்க நாம் தியேட்டருக்கு போனால் கூட அங்கேயும் வெறும் பாதுகாப்பு வளையமாக மட்டுமல்ல உறுதுணையாகவும் என சொல்லும் பொழுது கூடவே வந்த நண்பன் பாம்பை பார்த்தவுடன் நம்மை விட்டு ஓடிவிடுகிறான். அப்படி இல்லாமல் நம் கூடவே உறுதுணையாகவும் வழி நடத்துவதாகவும். அது என்ன வழி நடத்துவதாகவும்? ஒரு பிறந்த நாள் பார்ட்டியில் இரவு விருந்தில் போகும் பொழுது அங்கே எதை சாப்பிடணும் என எனக்கு வழி நடத்துவதாகவும் அமையுமாக. இதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது? முதல்ல பாதுகாப்பு, ரெண்டாவது ஒரு துணை, மூன்றாவது வழி நடத்துகிறது, நாலாவது எந்த நோக்கத்தோடு காப்பு கொடுக்கிறோமோ அதற்கேற்ப பயன் விளையும். பயணம் செய்வதற்கு முன் காப்பு கொடுத்தால் விபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. ஒரு நேர்முக தேர்வு போகுவதற்கு முன் நாம் காப்பு கொடுத்தால் அந்த காரியத்தில் நமக்கு தடையில்லாமல் வெற்றி கிடைக்க உதவி செய்கிறது. அஞ்சாவது விஷயம், உயிர் ஆற்றலின் செலவு தடுக்கப்படுகிறது. ஆறாவது விஷயம், தேவையில்லாத மற்ற ஆன்மாக்களின் பாதிப்பு நமக்கு குறைகிறது. எட்டாவது விஷயம், மற்றவர்களின் எதிர்மறை காந்த அலைகள், அதாவது பொறாமை, நம்மை தாக்காது. புகழுக்காகவோ பணத்திற்காகவோ இந்த அருட்காப்பை மற்றவர்களுக்கு அளிக்கக்கூடாது என மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். நம்மை விட மூத்தவர்களாக இருந்தால் நம் மனதிற்குள்ளேயே அந்த அருட்காப்பை அவர்களுக்காக நாம் போட்டுக்கொள்ளலாம். வயதில் குறைந்தவர்களாக இருந்தால் அருட்காப்பை நாம் வாய் மூலமாக நாம் சொல்லவும் செய்யலாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த அருட்காப்பை நாமும் பயன்படுத்தி மற்றவர்களுக்கும் பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.